வணக்கம், ஷர்ஃபு நிஷா, திருவிக நகர் தொகுதி.
வணக்கம், இம்மானுவேல், திருவிக நகர் தொகுதி.
வணக்கம், ஆ. கணேசன், திருவிக நகர் தொகுதி.
வணக்கம், ஏ. பாலமுருகன், திருவிக நகர் தொகுதி.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மருத்துவர் இளவஞ்சி அவர்கள் இந்த தொகுதியில் தரக்குறைவாக பேசியுள்ளார். அவர் பயணித்த பாதை என்பது கட்சியின் விளம்பர அரசியலுக்காக வந்தவர் அவர். அப்போதே தெரியும் எங்களுக்கு. ஏனென்றால் அவர் வேட்பாளர் என்ற முறையில் வரும்பொழுது தான் தான் மிகவும் அறிவில் சிறந்தவர் என்ற ஆணவ மிதப்போட வந்தார். அந்த நாளில் நாங்கள் சகோதரர் சீமான் அவர்கள் கட்டளைக்கு இணங்க இவரை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக அயராத உழைத்தோம். குறிப்பாக நான் அந்த திருவிக நகர் தொகுதியின் தலைவராக பணியாற்றி அப்போது நான் தேர்தல் முதன்மை முகவராக இருந்தேன். சிறப்பாக பணியாற்றி அவர்கள் வரவு செலவு கணக்கை உடனே முடித்து கொடுத்தேன். இதில் அவர்கள் பல பிழைகள் செய்தார்கள். ஆனால் இதையெல்லாம் கட்சியின் நலன் கருதி நான் யாரிடமும் முறையிடாமல் நமது கட்சியில் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் இன்று எதேச்சையாக வாய்க்கு வந்தபடி இவர்கள் தன்னுடைய தேவை பூர்த்தி ஆகவில்லை என்ற காரணத்தினால் பல காரணங்கள் கூறியிருக்கிறார். ஆகவே இதை பற்றி விளக்கம் தர நாங்கள் நால்வரும் முயல்கிறோம்.
வணக்கம். 2021ஆம் ஆண்டு அவங்க நின்னாங்க. திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி சார்பாக வேட்பாளர் நின்னாங்க. அண்ணன் வந்து நிப்பாட்டினார். அவங்க ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து ரொம்ப பேசுகிற முறையோ மற்றவங்ககிட்ட பழகுறதோ கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மை இல்லாத மாதிரி பேசுவாங்க. அதாச்சும் ஒரு அடிப்படை ஒரு மற்றவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுன்றது அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. பொது இடத்துல எப்படி பேசணுன்றதோ இல்லை தொகுதி பொறுப்பாளர்களோ வட்ட பொறுப்பாளர்களோ மாவட்ட பொறுப்பாளர்களோ என்ன எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அந்த அம்மா எடுத்த உடனே எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. நான் ஒரு பதிவு இப்போ பதிவிட விரும்புகிறேன். அதாச்சும் 71வது வட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடக்குது. அப்போ என்னன்னாக்கா ஒரு தற்செயலாக வந்து அந்த வாகன பிரச்சார வாகனத்தில் வந்து என்னன்னாக்கா மைக்கு வேலை செய்யலை. அது என்ன சொல்கிறது, ஒரு இதுவாக வேலை செய்யாததுனால அந்த அம்மா பேச்சுன பேச்சு எல்லாரும் இருக்காங்க, வட்ட நிர்வாகி, தொகுதி நிர்வாகி எல்லாம் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளராக நிற்கும் போது இறங்கி ஒரு அசிங்கமான வார்த்தை ஒன்று பேசினாங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் செருப்பை கைட்டுன்னு அடிப்படலாம்னு சொன்னாங்க. அங்கே இருக்கிறவங்க இல்லை, அந்த டைமில் நான் இல்லை அங்கே, நான் கொஞ்சம் தாமதமாக இருந்தேன். அன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்தாக்கா எல்லாரோட முகமும் சோகமாக இருந்தது. எல்லா வட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் எல்லாருமே சோகமாக இருந்தது. என்ன ஆச்சு கேட்டால், இல்லை இந்த அம்மா இந்த மாதிரி பேசுகிறாங்க. அவங்க அந்த டைமில் ஒரு பதில் சொன்னாங்க என்கிட்ட எல்லாருமே, சீமான் அண்ணன் முகத்துக்காக தான் நாங்கள் ரொம்ப எல்லாமே சகிச்சுட்டு போகிறோம். இந்த அம்மா பேசுகிற பேச்சுக்கெல்லாம், இந்த அம்மா எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, அது சீமான் அண்ணன் முகத்துக்காக தான் நாங்கள்லாம் ரொம்ப அமைதி காத்திருக்கிறோம். எடுத்தோடனே வாடா போடா தான் பேசுவாங்க. அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு சில இந்த சினிமாவில் கடை சொர்ணாக்கா சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த அம்மா ஒரு அடிப்படை ஒரு மரியாதை மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கணுன்றது. அதே மாதிரி அவங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது அது முன்கூட்டியே நாங்களாம் உட்காந்து திட்டமிடுவோம், எந்த வட்டத்தில் ஆரம்பிக்கலாம், என்ன நேரத்துக்கு ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்தில் முடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மனு கொடுப்போம். தேர்தல் அதிகாரிட்ட மனு கொடுத்துட்டு அதில் வந்து நம்ம பர்மிஷன் வாங்குவோம். அந்த மாதிரி படிப்படியாக பண்ணும்போது அவங்க வரும்போது எப்படி வருவாங்கனாக்கா, சினிமா ஷூட்டிங் போகிற மாதிரி வருவாங்க. ஒரு தேர்தல், ஒரு தமிழினத்துக்கு உணர்வு அவங்ககிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. அவ்வளோ கூலாக வந்துட்டு தாமதமாக வருவாங்க. வந்துட்டு ஒரு 2 தெரு 4 தெரு தேர்தல் பிரச்சாரம் துண்டறிக்கை கொடுத்தோன்னே அவங்களால வெயில் கொஞ்சம் ஏறணுன்னே முடியாது அவங்களுக்கு. உடனே போயிட்டு காரில் உட்காந்துப்பாங்க, ஆட்டோ பிடிச்சி கிளம்பிடுவாங்க, என்னால் முடியாது சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப சோம்பேறி வேட்பாளர் அந்த அம்மா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 2016 கௌரின்ற ஒரு அம்மா நின்னாங்க. ரொம்ப சிறப்பாக வேலை பண்ணாங்க. ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப சிறப்பாக அந்த இது திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி சார்பாக நின்னாங்க. எம்எல்ஏ வேட்பாளர் அண்ணன் சீமானன் நிறுத்தினார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா காளியம்மாள், அவங்க உழைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்மா ஒரு 10% கூட கிடையாது. அவ்வளோ ஓட்டம் ஓடுவாங்க, அப்படி ஓடுவாங்க. கிட்டத்தட்ட எல்லா தொகுதியும் அவங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு அந்த 6 தொகுதியும் சேர்ந்து அவ்வளோ ஒரு ஓட்டம் ஓடுவாங்க, ஓய்வே எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு எந்த வட்டத்துலனாலும் எனக்கு கால் பண்ணால் எந்த வட்டத்தில் நாளைக்கு தொடங்குறீங்கன்னு சொல்லி நான் வட்டத்தை சொல்லிடுவேன், அந்த ஸ்பாட்டை சொல்லிடுவேன். 8 மணிக்கெல்லாம் அந்த அம்மா வந்து ஸ்பாட்டில் நிற்பாங்க. நாங்களும் கூட தயாராக இருக்க மாட்டோம். 8 மணிக்கெல்லாம் அந்த அம்மா எப்படி வந்தாங்க எங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். உடனே ஃபோன் அடிக்கும், அண்ணா வந்துட்டீங்களான்னு. உடனே உடனே எல்லாம் கிளம்பி ஓடுவோம் நாங்கள். இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாங்களா, அவங்க ஓட்டம் நடப்பாங்க, ஓய்வே எடுக்க மாட்டாங்க. எத்தனை தெரு இருந்தாலும் அவங்க ஓடுற வேகம் சிறுத்தை மாதிரி வருவாங்க. பெண் சிறுத்தை தான் நாங்கள்லாம் கூப்பிடுவோம் அந்த அம்மா காளியம்மாள். அவ்வளோ உழைப்பாளி. அந்த அம்மாவோட உழைப்புக்கும் இவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
வணக்கம், என் பேர் பாலமுருகன். மருத்துவர் இளவஞ்சை பற்றி சொல்லணுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வெள்ளையாகிறவங்க பொய் சொல்ல மாட்டான்னுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பொருந்தும். அதான் நம்ம ஐயா வடிவேல் காமெடி தான் அவங்களுக்கு பொருந்தும். வெள்ளையாக இருந்தால் பொய் சொல்ல மாட்டேன்னுவாங்க. ஏன்னா அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ நடுவில் வந்து அவங்க பேட்டியை பார்த்தது அப்புறம் தான் தெரியுது இவங்க எப்படிலாம் பொய் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறது, முதல் முதல்ல திருவிக நகர் தொகுதி வந்த உடனே அவங்க ஸ்டைல் ஆஃப் ஒர்க் ஒன்று வந்து அவங்க என்னன்னா அவங்களுடைய என்ன சொல்கிறது, அந்த கட்சியோட வேட்பாளர் இல்லாமல் அந்த ஒரு டாக்டர் மருத்துவர் அந்த ஒரு இதில் தான் இருந்தாங்களே கோசம். இங்கே வந்து திருவிக நகர் தொகுதின்றது அடித்தட்டு மக்கள் வாழும் பகுதி. இங்கே வந்து தினக்கூலி தான் கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த அம்மானா வருவாங்க, வந்துட்டு அவங்க வேலைக்கு வந்து இந்த 2022 எலெக்ஷனில் வந்து அவங்க ஒரு நாள் கூட அவங்க மருத்துவமனைக்கு வந்து அவங்க வருமானமே எதுவுமே பாதிக்கப்படலை. அவங்களுக்கு அவங்க எல்லா நாளும் அவங்க வேலைக்கு போனாங்க. இங்கே இருக்கிற தினக்கூலிகள் இங்கே இருக்கிறவங்க மட்டும் தான் அவங்க வேலையை விட்டுட்டு அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு நிற்பாங்க. நம்ம ஜென்ரலாக வந்து தேர்தல் பர்மிஷன் போடும்போது காலையில் 8 to 12, சாயந்தரம் 4 to 8 போடுவோம். அவங்க வந்து முழுக்க முழுக்க காலை பிரச்சாரத்தை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதிகபட்சம் காலை பிரச்சாரன்றது ஒரு 4 நாள் தான் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்க பண்ணவே இல்லை. மற்றது எல்லாமே ஈவினிங் பிரச்சாரம் தான் வந்தாங்க. அதுவும் 6 மணிக்கு தான் வருவாங்க. 6 மணிக்கு வந்து 4 தெரு சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு மேலே முடியாது, எனக்கு டயர்டாகுதுன்னுவாங்க. இன்னொரு விஷயம் அவங்க வாயில் அடிக்கடிக்கு வருதுன்னா, என்னால் முடியாது, எனக்கு தெரியாது, என்னை விட்டுருங்க, ரொம்ப இதாக பேசணுன்னா நான் எதாக இருந்தாலும் நான் அண்ணங்கிட்ட சொல்லிவிடுவேன், இப்படி தான் மிரட்டுவாங்க. ஒன்றுன்னா முதல் முதல்ல அவங்க தேர்தல் அப்போ வரும்போது என்னை கட்சி விட்டு போயிடுவோன்னு அவங்க விமர்சிச்சாங்க ஃபஸ்ட்டு. இது வந்து தொகுதிக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி அவங்க கட்சியை விட்டு போயிட்டாங்க, நான் கட்சியில் இருக்கிறேன். என்ன நினைக்கிறாங்கன்னா, சீமான் அண்ணன் சில பேருக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாரு. அது அங்கீகாரமே தொகுதியில் இருக்கிறவங்களால தான் கிடைக்குது. அதாவது சீமான் அண்ணனுக்கு தான் இங்கே இருக்கிற வந்து வட்ட செயலாளர், தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர்லாம் வந்து சீமான் அண்ணனுக்காக தான் வேலை செய்கிறாங்க. சீமான் அண்ணன் சொல்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. இவங்க வந்து சீமான் அண்ணன் பின்னாடி இருந்து சீமான் அண்ணன் கையை காட்டுறதுனால நம்ம வேலை செய்கிறோம் அவங்களுக்கு. அதை வந்து இவங்க ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துட்டு நான் தான் சீமான்ற மாதிரி ஒரு போர்வையில் எங்ககிட்ட நம்மகிட்ட அதிகாரம்லாம் பண்ணாங்க. அந்த அதிகாரம் வந்து ஏன்னா அது சீமான் அண்ணன் கொடுத்த உரிமையில சீமான் அண்ணன் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அந்த ஏற்றுக்கிட்டு அவர் சொல்கிறதுனால நாங்கள் கட்டுப்பட்டு வேலை செய்தோம். அதே மாதிரி அந்த அம்மா வந்து ஆணாதிக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தொகுதியில் வந்து அவங்க தான் வந்து ரொம்ப ஆணாதிக்கம் பண்ணாங்கன்னு நான் சொல்லி.
அதாவது 2021 வந்து அக்கா இளவஞ்சி வந்து எங்க திருவிக நகர் தொகுதிக்கு வேட்பாளரா அண்ணன் வந்து அறிவிச்சாரு. அந்த அறிவிச்ச முதல் நாள்ல இருந்து அவங்க வந்து வேற ஒரு தொகுதியை சார்ந்தவங்க, எங்க தொகுதியை சார்ந்தவங்க கிடையாது. இப்போ புதுசா ஒரு தொகுதிக்கு வரோம். இப்போ நான் ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போறேன். அந்த விருந்தோம்பல்ன்றது அந்த தொகுதியை சார்ந்தவங்க அவங்களுக்கு செய்யறது. விருந்தோம்பல்ன்றது நாங்க வந்து அவங்களுக்கு செஞ்சது. ஆனா அத ஒரு காமன் சென்ஸ்ன்றது இப்ப நம்ம போற இடத்துல நம்ம நாகரிகமா நடந்துக்கிறது. ஆனா எங்க தொகுதிக்கு வந்த அவங்க கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம நடந்துக்கிட்டாங்க.
வந்த முதல் நாள்ல இருந்தே அவங்களுடைய குரல் தான் ஓங்கி இருக்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் தொகுதியில இருக்கிற நிர்வாகிகள் கேட்டு நடக்கணும். குறிப்பா வந்து அவங்களுக்கு யார் மேலேயுமே நம்பிக்கை கிடையாது. அவங்க வந்து ஆணாதிக்கம் ஆணாதிக்கம்னு சொல்றாங்க, ஆனா அவங்க பெண்களை கூட நம்ப மாட்டாங்க. அவங்க வந்து தேர்தலில் நின்ன நேரத்துல எங்க தொகுதியில வந்து நானும் கலையரசி அக்காவும் வந்து மகளிர் பாசறையில தொகுதி செயலாளராகவும் தலைவராகவும் இருந்தாங்க. அப்ப நாங்க வந்து அவங்களுக்கு முழுக்க முழுக்க எல்லா பிரச்சாரமும் நாங்க வந்து அவங்களுக்கு பெண் வேட்பாளர்ன்றதால ஒரு ஒரு பிரச்சாரம் கூட எங்களால வந்து போகாம இருக்க முடியல. எல்லா பிரச்சாரத்துக்கும் அவங்களுக்கு நாங்க துணையா நின்னோம். ஒரு ஒரு தெருவுக்கும் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு வட்டத்துக்கும் நாங்க எல்லா இடத்துலயுமே போய் நின்னோம். ஆனா வேட்பாளரா நின்ன அவங்க அவங்களுடைய பிரச்சாரத்துக்கு அவங்களுடைய பங்கீடு என்னன்னு கேட்டீங்கன்னா 100ல வந்து 10 விழுக்காடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா காலை நேர பிரச்சாரத்துக்கு அவங்க வரவே இல்லை. காலை நேர பிரச்சாரத்துக்கு பல நாட்கள் வந்து நான் ஒரு தனி பெண்ணா என்னுடன் வந்து கட்சியில இருந்த தம்பிகள் எல்லாருமே வந்து அந்த பிரச்சாரத்துல துண்டறிக்கை கொடுக்கறது. இப்போ எங்க பகுதி வந்து தனி தொகுதின்றதால இது வந்து ஸ்லம் போர்டு ஏரியா. இது இங்க பாத்தீங்கன்னா ஹவுசிங் போர்டுங்க தான் வந்து நிறைய இருக்கும். ஹவுசிங் போர்டு தான் அந்த குடிசை மாற்று வாரியத்தால கட்டப்பட்ட ஹவுசிங் போர்டு தான் நிறைய இருக்கும். ஒரு ஒரு மாடியிலையும் என்னுடைய சகோதரர்கள் என்னால ஏறி இறங்க முடியல. ஒரு ஒருத்தரும் அந்த அடுக்குமாடி குடியிருப்புல போய் ஏறி ஏறி இறங்கி அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல பிரச்சார நேரத்தை ஒதுக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய பணியெல்லாம் முடிச்சிட்டு ரொம்ப ரிலாக்ஸா தன்னுடைய கார்ல ஏசி போட்டுட்டு வருவாங்க. நாங்க வந்து இந்த வெயில்லையும் அவங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லா முன்னேற்பாடுகளும் நாங்க செஞ்சு வைப்போம். இப்போ தவறுதலா வந்து ஒரு ஒரு இயந்திரம் வந்து செயல்படாம இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம். நாங்க செக் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். வாகனம் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கு, ஒரு மைக் வந்து பேசிட்டே இருக்கும், திடீர்னு செயல்படாம போகலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்க இதெல்லாம் யூஸ் பண்றீங்க, உங்களுடைய நிருபர் நீங்க இதெல்லாம் யூஸ் பண்றீங்க, உங்களுக்கு தெரியும், திடீர்னு செயல்படாம போகலாம். ஆனா அது அவங்களுடைய சந்தேக கண் பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, நான் தொகுதியில இருந்த ஆண்களும் சரி, தொகுதியில இருந்த பெண்களும் சரி, நாங்க வந்து அவங்களுக்காக வேலை செய்யல, நாங்க வந்து எங்க வேற கட்சிக்காரங்க கிட்ட நாங்க வந்து கைகூலியா போயிடுவோமோ அப்படின்ற கண்ணோட்டத்திலேயே அவங்க இருந்தாங்க. எது நடந்தாலும் அவங்களுடைய விஷயம் எதுவா இருந்துச்சுன்னா, நீங்க வேற கட்சிக்கார வந்து பணம் வாங்கிட்டீங்க, வேற கட்சி கிட்ட பணம் வாங்கிட்டீங்கன்னு அப்பவே அவங்க அதோட அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமா வந்து இப்ப வந்து தேர்தல் பிரச்சாரம் மட்டும் வந்து தேர்தலோட வேலை கிடையாது, நிர்வாக வேலையும் இருக்கு. இப்ப முகவர்னு நம்ம அண்ணன் சொன்னாரு, முகவர், அவங்களுக்கு துணை முகவர், துணை வேட்பாளர் நிறைய விஷயம் இருக்கு. அந்த மாதிரி அவங்களுடைய பின்னாடி செய்யக்கூடிய வேலைகளை இரவு பகல்னு பார்க்காம ஒரு 2 மாத காலம் தன்னுடைய வேலையை விட்டுட்டு எல்லாருமே, நாங்க எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட வருமானத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் தான் நாங்க திருவிக நகர் தொகுதியில. யாரும் வசதி படைச்சவர்கள்லாம் கிடையாது. அன்றாடம் வந்து எங்களுக்கு ஒரு வருமானம் வரணும். ஆனா அந்த வருமானத்தை விட்டுட்டு இப்ப நானாவது காலையில பிரச்சாரத்துக்கு வந்தேன், சாயந்தரம் பிரச்சாரத்துக்கு வந்தேன்னு நான் சொல்லுவேன். அந்த ரெண்டு பேரு கணேச ஐயாவும் பாலமுருகன் ரெண்டு பேரும் வந்து இந்த டைமை தாண்டி அந்த ஜோன் ஆபீஸ்ல இரவு நேரத்திலயும் இருப்பாங்க, காலையிலயும் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வேலை செஞ்சு அந்த பர்மிஷன் வாங்கினாதான் எங்களால இந்த தெருவுக்குள்ள நுழைய முடியும், அந்த இடத்துல போய் நாங்க பிரச்சாரம் பண்ண முடியும், இன்னொரு இடத்துல வந்து நாங்க வந்து அந்த தெருமுனை கூட்டம் போட முடியும். இது எல்லாமே அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். ஆளுமை உள்ள கட்சிகள் வந்து அததுக்கு தனித்தனியா வந்து பணம் செலவு பண்ணி அங்கங்க நிறுவனங்கள் போட்டு எல்லாமே பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா நாங்க வந்து நாங்க தான் எங்க கூட்டத்துல இருக்கிற எங்க தொகுதியில இருக்கிற பொறுப்பாளர்கள் தான் இதையும் நாங்க தான் செய்யணும், அதையும் நாங்க தான் செய்யணும், அனுமதியும் நாங்க தான் வாங்கணும், அங்க அந்த பொதுக்கூட்ட மேடையும் நாங்க தான் போடணும். அந்த மாதிரி எல்லா வேலைகளும் எங்க தொகுதியில இருந்த பொறுப்பாளர்கள் தான் செஞ்சாங்க. ஆனா அவங்க கொஞ்சம் கூட அந்த விசுவாசம்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு. இவங்களுக்காக நாங்க பிரச்சாரம் பண்ணி 11,000க்கு மேல ஓட்டு எண்ணிக்கை அவங்களுக்கு விழுந்துச்சுன்னா இளவஞ்சிய பார்த்து விழல, சீமானனை பார்த்து விழுந்த ஓட்டு. நாங்க எங்க தொகுதி சார்பா எங்க சகோதரர்கள் உழைச்ச உழைப்பு தான் அது அந்த ஓட்டு. ஒருவேளை நீங்க ஜெயிச்சிருந்தீங்கன்னா இந்த பேச்சு நீங்க பேசுவீங்களா? நீங்க ஜெயிச்சிருந்தீங்கன்னா இந்த பேச்சு பேச மாட்டீங்க. தோத்ததால நீங்க பேசுறீங்க. இது வந்து எங்களுக்கு அளவுக்கு அதிகமான இவ்வளவு உழைச்சி இவ்வளவு பாடுபட்டு நீங்க வந்து எங்க தொகுதிய ஒரு ஒரு இடத்துலயுமே இழிவுபடுத்தி பேசுறது எங்களுக்கு மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்துது. உங்களுக்கு பதில் சொல்ல 2021 நடந்த விஷயத்துக்கு நாங்க இப்ப பேச வரோம்னா, இத்தனை நாள் சீமான் அண்ணன் ஒரு விஷயம் சொன்னாரு, 234 தொகுதியிலையும் நிக்கிறது சீமானு நினைச்சு வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. அங்க இளவஞ்சிக்காக நாங்க வேலை செய்யல, சீமான் அண்ணன் நினைச்சுதான் நாங்க வேலை செஞ்சோம். நான் அந்த ஒரு விஷயத்துக்காக அண்ணனுக்காக தான் நாங்க இதை பேசாம இருந்தோம். இப்போ பேசணும்னா இப்ப நீங்க பண்ண விஷயத்துக்காக தான் நாங்க பேசுறோம்.
மருத்துவர் இளவஞ்சி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் வந்து பெரம்பூரில் நடக்குது. பெரம்பூரில் நடக்கிறப்போ ஆண்கள் பெண்கள் சேர்த்து எப்படி வந்து ஒரு 200 பேர்கிட்ட இருப்பாங்க அந்த அரங்கத்தில், அதாவது கல்யாண சத்தத்தில். அப்போ வந்து அவ்வளோ தரக்குறைவான வார்த்தை, மொத்தம் ஆண்களும் பெண்களும் இருக்கிறாங்க, பெண்கள் பேசக்கூடிய வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு தரக்குறைவாக வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் நானும் அந்த மேடையில் உட்கார்ந்தேன். உட்கார்ந்தவொடனே பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட புலிகொடி புஷ்பராஜ் கிட்ட, ஐயா நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு, நான் பேசுகிறேன் இது பண்ணி அப்படின்னு. வானா வானா அது வாதமாக போயிடும் வானான்ட்டு தடுத்துட்டார். மாநிலம் சரவணனும் இவரை வந்து தடுத்துட்டாங்க. எனக்கு அப்பயே வந்து இந்த அளவுக்கு ஆண்களை அவமானப்படுத்துகிற வார்த்தையை இது மாதிரி பேசுகிறாங்களே, இதே வார்த்தையை இவங்களை கேட்டால் என்ன ஆகுன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது எனக்கு. எங்கிட்ட அந்த மாதிரி சொல்கிறாங்களே, நான் எதுக்கும் போயிட மாட்டேன்னு, அதே மாதிரி ஆள் தான் நான். ஏன்னா வந்து இந்த அம்மாவுடைய காசு செலவு பண்ணான்றாங்களே, எங்களுடைய உழைப்பும் காசை வந்து நாங்கள் சொல்ல, ஏன்னா சொல்ல மாட்டோம். நாங்கள் 13 வருஷமாக பயணிக்கிறப்போ எத்தனை லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருந்தாலும் இது வரைக்கும் வந்து நாங்கள் செலவு பண்ணோம், கட்சிக்காக அழித்தோம், கட்சிக்காக வேலை செய்தோன்னு வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா என் இனத்துக்காக வேலை செய்கிறேன். என் இனம் வந்து விழுந்ததை பார்த்து அழுதுன்னு கட்சிக்கு வந்தவன். அதனால் வந்து இந்த அம்மா வந்தவொடனே தேர்தலில் நின்னவொடனே நாங்கள் சீமான் சொன்ன வார்த்தைக்காக வந்து இவங்களுக்காக வந்து வேலை செய்தோம். அப்போ வந்து இவங்க என்னன்னா தேர்தல் நேரத்தை வந்து எப்படி குறுகிய கால போர்க்களம், அது குறுகிய கால போர்க்களன்றப்போ எப்படி வேலை செய்யணும், எறும்பு மாதிரி வேலை செய்யணும்னுவாங்க. ஆனால் இந்த அம்மா வருவாங்க, வந்துட்டு இல்லை இல்லை இன்னைக்கு எனக்கு என்னால் வர முடியாது, கேன்சல் பண்ணுங்க, இல்லை நீங்களே துண்டறிக்கை கொடுங்க. அதாவது வந்து ஒரு கூலிக்கு வேலை செய்கிறவங்கள வச்சு வேலை வாங்குற மாதிரி நீங்கள் இந்த சந்தில் கொடுங்க, நீங்கள் அந்த சந்தில் கொடுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கூட ஒரு துணையாக ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த தொகுதியை வந்து ரெண்டாக உடைக்கணும்னு பார்த்தார். இந்த தொகுதியை ரெண்டாக வச்சு ரெண்டு குழுவாக உருவாக்கணும்னு பார்த்தார். அதெல்லாம் தடுத்து நிறுத்தி தேர்தல் சரியாக நடக்கணுன்றதுக்காக வந்து அந்த பாலாவும் நானும் வந்து அந்த அளவுக்கு கடுமை எந்த நேரம் இருந்தாலும், அதாவது வந்து இந்த அம்மாவுக்கு நன்றி இல்லைன்றது வைங்க. விஜயான்னு ஒரு ஆஃபீஸர் இருந்தாங்க. அந்த அம்மா அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தாங்க. எதுக்குன்னா வந்து கட்சி பெரிய கட்சி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, திமுக அண்ணா திமுக நிற்க வச்சுட்டு இதை வராங்க நாம் தமிழர் கட்சி இருங்க, அவங்க வந்துடுறாங்கன்னு சொல்லி நம்மளை நிற்க வச்சு தான் வந்து எல்லா வேலையும் வந்து பண்ணாங்க. அது மாதிரிலாம் அந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. அந்த மதிப்பில் ஒரு துளி கூட இவங்க கொடுக்கல. ஏன்னா வந்து இவங்க வந்து எனக்கு அப்பவே தெரியும் எப்படின்னா, அங்கே பணம் வருது இங்கே பணம் வருதுன்னு வாங்குவாங்க, ஒரு பைசா கூட கொடுக்க, ஒரு பைசா கூட கண்ணில் காட்ட மாட்டாங்க. அதே நேரத்தில் நான் முதன்மை முகவராக இருந்து இவங்களுடைய அல்பத்தனத்தினால ஒரு பாட்டில் தண்ணி கூட வந்து அவங்க காசில் குடிச்சது கிடையாது. என் சொந்த காசு தான். கடைசியாக அவங்கள வரவு செலவு கணக்கு முடிச்சு காசே என் காசு தான். அந்த அது டாக்குமெண்ட்டு நோட்டரி பப்ளிக்லாம் வாங்கி வரவு செலவு கணக்கு முடிச்சு கொடுத்த காசே வந்து என் காசு தான். 500 ரூபாய் செலவாச்சு. ஆனால் யார் யாருக்கிட்டயோ, அதாவது இந்த இமானுவேல்னு செயலாளர் இருக்கிறாரு, இவரை வந்து பேசாத வார்த்தை இல்லை, அவ்வளோ தரக்குறைவாக பேசிட்டாங்க. சரி பேசிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா கடைசியில் இந்த அம்மா ரோசம் மானம் அதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்றதுக்காக சொல்கிறேன். ரோசம் மானம்லாம் சொல்கிறாங்கல்ல, அது சொல்கிறேன். இவர்கிட்ட பேசிட்டு அவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசிட்டு இவரை இமானுவேல் கிட்ட சாப்பாட்டு கேளுங்க காசு எதுக்கு, தேர்தலில் வந்து உணவு பணம் கட்டணும், அப்போ 8000 ரூபாய் இமானுவேல் கிட்ட கேளுங்கன்னு வந்து என்கிட்ட சொல்கிறார். என்னம்மா இது மாதிரி அவரை பேசிட்டு இது மாதிரி கேட்குறியாருன்னா, இல்லை இல்லை கேளுங்க கொடுப்பாங்க அப்படின்னு. அப்போனா பணம் தான் உன்னுடைய முக்கியமான குறிக்கோளாகுது. இதுலேருந்தே உன்னுடைய அல்பத்தனம் தெரியுது. நீ வந்து ஒரு புரட்சிகரமான போராளி அப்படி இப்படின்னு, உன் பரம்பரை எப்படி போராளியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இவ்வளோ கேவலமான ஆள். நீ எதிர்பார்த்தது என்னன்னா வந்து கட்சியில் வந்து தலைமை பீடத்தில் வந்து அலங்கரிக்கணும்னு பார்த்த, உன்னுடைய வாயே உனக்கு தடையாக இருந்தது.
இந்த அம்மா வந்து தேர்தலில் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. தேர்தலுடைய அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு அபிடாவிட் இந்த அம்மா கையெழுத்து போடலை. தேர்தலில் இவங்க நிற்கிறாங்க, தேர்தலில் வந்து அண்ணன் சொல்லிட்டாரு நிற்கிறாங்க, நான் அவ்வளோ வேலை செய்தேன் இவ்வளோ வேலை செய்ய சொன்னாங்க. அந்த அபிடாவிட்டில் கையெழுத்து போட்டால் தான் வந்து தேர்தல் மனுவை ஏற்றுக்கொள்ளப்படும் தேர்தல் ஆணையத்தினால. 11:30 மணிக்கு அபிடாவிட்டில் கையெழுத்தில் அந்த ஃபார்மை தூக்கின்னு நான் இங்கேருந்து ராயபுரம் ரைனி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. வேலை செய்கிற சொல்லிட்டேன் நான், இந்த மாதிரி நீங்கள் கையெழுத்து போடணும், ஜோன் ஆஃபீஸ் வாங்க, திருவிழா ஜோன் ஆஃபீஸ் வாங்க. அவங்க வரல. அந்த ஃபார்மை தூக்கின்னு போயிட்டு அவங்க வேலை செய்கிற மருத்துவமனையில் போயிட்டு அவங்க மறக்கவும் முடியாது. அவங்க வேணா போய் சொல்லலாம், நாங்கள் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை எங்களுக்கு. ஆனால் அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு நான் போயிட்டு அந்த அபிடாவிட்டில் கையெழுத்து வாங்கிட்டு வந்தேன். கையெழுத்து வாங்கிட்டு வந்து தான் கொடுத்தேன். அதை மறந்துட்டாங்க, அதை போடுறதே மறந்துட்டாங்க. இதை மாதிரி அவங்க வந்து எல்லாமே தவறு தவறாக பண்ணிட்டு இன்றைக்கி வந்து சீமான் அண்ணன் மேலே குறை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இளவஞ்சியோ மற்ற மேடை பேச்சாளர் பார்த்துலாம் வரல, நாங்கள் முழுக்க முழுக்க சீமான் அண்ணனை ஏற்றுக்கணுன்னு தான் நாங்கள் கட்சிக்கு வந்தோம். அதனால சீமான் அண்ணன் யார் கையை காட்டுறாரோ அவங்களுக்கு நாங்கள் வேலை செய்வோம், கண்ணை மூடிக்கணும் வேலை செய்வோம். இவங்க வந்து நடுவில் வந்து சீமான் அண்ணன் அதை சொல்கிறாரு, இதை பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாருன்னா அது உங்களுடைய சீமான் அண்ணன் உங்களை வளர்த்து விட்டு தான் மேடை ஏறி ஏறி பேசி பேசின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் முன்னாடியும் மீடியா முன்னாடியும் உங்கள் முகத்தை காட்டுறீங்க, அது மூலியமா பயன்படுறீங்க. இப்போ நாங்கள் கீழே அடிமட்டத்தில் வேலை செய்கிறோம், நாங்கள் அண்ணனை பார்க்க கூட ஆசைப்படுறோம். ஆனால் அண்ணன் ஒரு அறிக்கையும் அண்ணன் சொல்கிற ஒரு வார்த்தைக்கும் நாங்கள் இங்கே வேலை செய்துன்னு இருக்கிறோம். ஆனால் உங்களை எல்லாமே வந்து அண்ணன் மேலே ஏறி ஏறி எல்லாருமே மேடையில் ஏறி மீடியாவில் உட்கார வச்சு பேசுறதுனால நீங்கள் பிரபலமாகறீங்க. சீமான் அண்ணன்லாம் நீங்கள் யாருன்னா எங்களுக்கு தெரியாது. உங்களையே நான் போடுற மேடையில் உங்களை ஏற்ற மாட்டேனே. நான் சீமான் அண்ணன் யாரை சொல்கிறாரோ அவரை தான் மேடையில் ஏற்றுவேன். இன்னைக்கு நான் நீங்கள் சீமான் அண்ணன் யாரை கையை காட்டுறாரோ அவரை மேடையில் ஏறி ஏறி நீங்கள் பேசி, நீங்கள் காசு கொடுத்து போடல, எங்கள் சொந்த காசை போட்டு கட்சியை வளர்க்கணும், சீமான் அண்ணன் முழுசாக ஏற்றுக்கணும் தான் நாங்கள் கட்சிக்கு வந்திருக்கோம். அதனால வந்து அவர் யாரை கையை நீட்டுறாரோ அவருக்கு வேலை செய்யணும் தான் நாங்கள் வந்திருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி இன்னைக்கு சீமான் அண்ணனே குறை சொல்கிறீங்க. அவரு அதை சொல்கிறது கேட்க மாட்டார். இவர் அண்ணன் அடிக்கடி சொல்கிறது அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். ஒரு பேருந்தில் ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும், 50 பேர் உட்காந்து 50 பேரும் ஓட்ட முடியாது. அதனால எங்களுக்கு யார் ஓட்டுநர், எங்களுக்கு யாரும் சரியான வழிகாட்ட அவங்களும் தான் சொன்ன நாங்கள் வந்து ஏற்றுக்கு வேலை செய்கிறோம். அதனால இன்னைக்கு நீங்கள் சீமான் அண்ணனை பயன்படுத்திட்டு நீங்கள் எல்லாம் குறை சொல்றது வந்து அதை ஏற்றுக்க முடியாத ஒரு கருத்து.
அதான் சரி, அந்த அந்த அம்மாவோட நிறைய நடவடிக்கை இந்த மாதிரி தவறுதலாக அவதூறு சொல்கிறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, வட்ட நிர்வாகி பொறுப்பாளர் எல்லாமே எடுத்தெறிஞ்சு வாடா போடா தான் பேசுவாங்க. அவனை கூப்பிடு, இவனை பண்ணு. அந்த அம்மா என்ன அம்மையார் ஜெயலலிதா நினச்சிருந்தா உள்ளே வந்தாங்க போல இருக்கு. அப்படி கூலாக வருவாங்க.
ஆமா, அதாவது.